மீண்டும் ஒரு கொடூரம். கெடாவில் வயது குறைந்த பிள்ளை கர்ப்பளிப்பு, மூன்று மாணவர்கள் உட்பட நால்வர் கைது. பஸ் நிலையத்தில் கைபேசி பறிப்பு முயற்சியை தடுத்த இளைஞரின் சாகசம் வலைத்தளத்தில் வைரல். பொந்தியானில் உடம்பு பிடி நிலையங்களில் அதிரடி சோதனை, பதினைந்து வெளிநாட்டினர் கைது. கொலலங்காட் பகுதியில் கடும் புயல், வீடுகள் மற்றும் பள்ளிகள் சேதம், பள்ளி மாணவர்கள் உட்பட பலர் காயம். ஒரு லட்சம் ரிங்கெட் மதிப்பில் முதன்முறையாக கெட்டிமேளத்தின் முழு நிதி ஆதரவில் நடைபெற்ற திருமணம். பள்ளி மாணவர்களை உட்படுத்திய மற்றொரு குற்ற செயல் சம்பவமாக கெடாவில் வயது குறைந்த பெண் பிள்ளையை கும்பலாக கர்ப்பளித்த சந்தேகத்தில் மூன்று மாணவர்கள் உட்பட நால்வர் கைதாகியுள்ளனர். நான்காமவர் முன்னாள் மாணவனாவான். பள்ளி வகுப்பறைகளில் கடந்த மே முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டத்தில் அக்கொடூரம் அரங்கேறியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் நிர்வாண வீடியோக்களை இணையத்திலும் அவர்கள் பரவவிட்டுள்ளது தொடக்கக்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மகளின் நிர்வாண வீடியோ இணையத்தில் உலா வருவதாக கட்டொழுங்கு ஆசிரியர் தந்தையிடம் கூற பதறிப்போன அவ்வாடவர் ஞாயிறு காலையில் போலீசில் புகார் செய்தார். இதையடுத்து அதே நாள் இரவு அந்நால்வரும் கைதாகினர். விசாரணைக்காக ஐந்து நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு ஆறு கைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. கடந்த வாரம்தான் மலாக்காவில் பள்ளி வகுப்பறையில் மாணவியை கற்பழித்ததாக நான்கு மாணவர்கள் கைதானது குறிப்பிடத்தக்கது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கொலலங்காட் பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்ட கடும் புயலால் வீடுகள், பள்ளிகள் மற்றும் பொது கட்டிடங்கள் கடுமையாக சேதமடைந்து பலரும் காயமடைந்தனர். பலத்த காற்றுடன் கூடிய புயல் மற்றும் சிறிய சுழற்காற்று வீசியதைத் தொடர்ந்து சேதங்கள் பல ஏற்பட்டாலும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. சிஜாங்காங்ஜயா இடைநிலை பள்ளி, சிஜாங்காங்ஜயா தேசிய ஆரம்ப பள்ளி, கம்புங் மேடான் ஆரம்ப பள்ளி, கம்புங் மேடான் சமய ஆரம்ப பள்ளி மற்றும் ஜலான் தஞ்சோங் ஆரம்ப பள்ளி உட்பட மொத்தம் ஐந்து பள்ளிகள், ஒரு பொதுக்கூடம் மற்றும் சுமார் நாற்பது வீடுகள் புயலால் சேதமடைந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன.
மேலும் பாதிக்கப்பட்ட இடங்களில் பத்துசெம்பிலான் கம்புங் மீடான் சமூக மண்டபம், சிஜாங்காங் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அலுவலகம், கம்புங் மீடான் வீட்டு பகுதி மற்றும் சிஜாங்காங் தொழில்துறை பகுதியும் இடம்பெற்றுள்ளன. கம்புங் மேடான் சமயப்பள்ளியில் இருந்த பதினொன்று மாணவர்கள் லேசான காயங்களுக்கு ஆளாகிய நிலையில் அவர்களில் ஐவர் அருகிலுள்ள சுகாதார மையத்தில் சிகிச்சை பெற்று வருவதோடு மற்ற அறுவர் வீடு திரும்பியுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட ஆண் ஒருவருக்கு கண் பகுதியில் காயமடைந்ததுடன் மற்றொரு பெண்ணுக்கு கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. அவ்விருவரும் தற்போது கிள்ளான் நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புயலில் வீடுகள் சேதமடைந்த குடும்பங்களுக்காக சிஜாங்காங் பகுதியில் உள்ள ஹர்மோனி மண்டபத்தில் நேற்றிரவு தற்காலிக இடமாற்ற மையம் திறக்கப்பட்டது. அதேவேளை சுத்தம் செய்தல் மற்றும் விழுந்த மரங்களை அகற்றும் பணிகள் பல்வேறு துறைகளின் உதவியுடன் நேற்று மாலை முதல் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் அனுமதியில்லாமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்லாமல் இருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
Dreaming of a getaway? Make it real with M H Holidays. Every booking gives you up to thirty percent savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with M H Holidays.
உள்நாட்டு வெள்ளை அரிசியின் விலையை ஒரு கிலோவிற்கு இரண்டு ரிங்கேட் அறுபது சென்னில் இருந்து மூன்று ரிங்கேட் அறுபது சென்னாக உயர்த்தும் ஆலோசனை குறித்து அரசாங்கம் இன்னும் முடிவு செய்யவில்லை. குறைந்த வருமானம் கொண்ட பயனீட்டாளர் உட்பட இந்த திட்டத்தின் மீதான தாக்க மதிப்பீட்டை தற்போது நடத்தி வருவதாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு கூறினார். நெல் மற்றும் அரிசி தொழில் போட்டித்தன்மையுடன் இருப்பதை உறுதி செய்வதற்கான ஒரு நடவடிக்கையாக விலையை அதிகரிக்கும் திட்டம் தொழில்துறை நிறுவனங்களால் அமைச்சிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது என்று அவர் விளக்கினார். வெள்ளை அரிசி விநியோகத்தின் நோக்கம் குறித்த ஒரு திட்டத்தை அமைச்சு விரைவில் அரசாங்கத்தின் பரிசீலனைக்கு முன்வைக்கும். இந்த திட்டம் நெல் மற்றும் அரிசி உற்பத்தி செலவுகள், கட்டுப்படுத்தப்பட்ட உள்நாட்டு வெள்ளை அரிசி விலைகளின் மதிப்பாய்வு, சந்தை போக்குகள், சட்ட விதி கட்டமைப்பு மற்றும் பயனீட்டாளர் மீதான தாக்கம் ஆகியவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ளும். இது நெல் மற்றும் அரிசி தொழில் சீரான நிலையை அடைவதற்கான விரிவான நீண்டகால தீர்வின் ஒரு பகுதியாகும் என்று நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்த பதிலில் முகமது சாபு சுட்டிக்காட்டினார். உள்ளூர் வெள்ளை அரிசி விநியோகம் தொடர்பான எந்த ஒரு முடிவும் விவசாயிகள், பயனீட்டாளர்கள் மற்றும் அரிசி தொழில்துறை நிறுவனங்கள் உட்பட அனைத்து தரப்பினர்களின் கருத்து கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என அவர் உறுதியளித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
பொந்தியான் மாவட்டத்தில் உள்ள உடம்பு பிடி நிலையங்கள் மற்றும் கால் பாதங்களை பிடித்துவிடும் நிலையங்களில் அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. மூன்று உடம்பு பிடி நிலையங்கள் மற்றும் கால் பாதம் பிடிப்பு வளாகங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக ஜொகூர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் டத்தோ முகமது ருஸ்டி முகமது டாரூஸ் கூறினார். இந்த உடம்பு பிடி நிலையங்களில் உரிமையாளர்கள் செல்லுபடியாகும் ஆவணங்கள் இல்லாமல் வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்தியதாகவும் சமூக வருகை அட்டைகளை தவறாக பயன்படுத்தியதாகவும் சந்தேகிக்கப்பட்டதை தொடர்ந்து பதினைந்து வெளிநாட்டினருடன் வளாகத்தின் பராமரிப்பாளர்கள் மற்றும் மேலாளர்கள் என்று நம்பப்படும் இரண்டு உள்ளூர்வாசிகள் கைது செய்யப்பட்டனர். வெளிநாட்டினர் அனைவரும் மேல் விசாரணைக்காக செத்திகா ட்ரோபிகா குடிநுழைவு தடுப்பு முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். பயண பாஸ்களை தவறாக பயன்படுத்துவது மற்றும் ஒழுக்கக்கேடான செயல்களை எதிர்த்து போராடுவதில் ஜொகூர் குடிநுழைவுத்துறை தீவிரமாக உள்ளது என்பதை இந்த சோதனை நிரூபித்ததாக மொமாட் ருஸ்டி வலியுறுத்தினார்.
Perak Global Mega Deepavali Expo ஒன்பதிலிருந்து பத்தொன்பது அக்டோபர் வரை பதினோரு நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கு என்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க நூறுக்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
ஜொகூர் பாருவில் சுமார் ஒரு லட்சம் ரிங்கெட் மதிப்பில் நிறுவனம் ஒன்றின் முழு நிதி ஆதரவில் வரலாற்று சிறப்புமிக்க திருமணம் ஒன்று நடைபெற்றுள்ளது.
அக்டோபர் பத்தாம் தேதி கெட்டிமேளம் எக்ஸிபிஷன் அண்ட் சர்வீஸ் நிறுவனம் இவ்விழாவை பெருமாஸ் விளையாட்டு வளாகத்தின் மோக்ஷா மண்டபத்தில் பிரம்மாண்டமாக நடத்தியது. மொத்தம் பதினாறு திருமணத்துறை நிபுணர்கள் இணைந்து ஒரு இளம் ஜோடியின் கனவு திருமணத்தை முழுக்க முழுக்க இலவசமாக நடத்தினர். மணமக்கள் சோப்னா அன்பழகன், புருஷோத்தமன் தங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் நிதி ஆதரவாளர்கள் முன்னிலையில் மணம் முடித்தனர். ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்த புருஷோத்தமனும் தனித்து வாழும் தாயால் வளர்க்கப்பட்ட சோப்னாவும் இத்திருமணம் கனவிலும் நினைத்தராத ஒன்றென மனம் நெகிழ்ந்தனர். மணமக்கள் வாழ்க்கையின் சவால்களை வென்ற நம்பிக்கையின் சின்னங்களாக திகழ்கிறார்கள். எனவே இத்திருமணம் ஒற்றுமையும் கருணையும் சேர்ந்து எதையும் சாத்தியமாக்க முடியும் என்பதற்கான சான்று என கெட்டிமேளம் நிறுவனர் சரவணாகுமார் தெரிவித்தார். பதினெட்டு மாதங்கள் நீண்ட திட்டமிடலின் பலனாக உருவான இந்த திருமணம் வெறும் அன்பின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, மலேசியாவில் ஒற்றுமை, தாராள மனப்பான்மை மற்றும் சமூக உணர்வின் சக்தியை எடுத்துக்காட்டும் ஒரு மைல்கல் சாதனையாகும். ஜொகூர் பாருவில் திருமண கண்காட்சிகளை ஏற்பாடு செய்வதில் பெயர் பெற்ற இந்த கெட்டிமேளம் நிறுவனம் அடுத்து வளர்ந்து வரும் பி ஃபோர்ட்டி மாணவர்களை ஆதரிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திட்டத்தை செயல்படுத்த உள்ளது.
கண்ணு, ஹாப்பி மேரிட் லைஃப்.
மனதின் இருள் அகலட்டும்,
அன்பின் ஒளி பெருகட்டும்,
வெற்றிகள் மலரட்டும்,
மகிழ்ச்சி எங்கும் பெருகட்டும்.
எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
பஸ் நிலையம் ஒன்றில் கைபேசியை பறிக்க முயன்ற ஆடவனின் செயலை தடுத்த இளைஞரின் காணொலி வலைத்தளத்தில் வைரலாகி வருகின்றது. பகிரப்பட்ட காணொலியில் பெண் ஒருவர் பேருந்து நிலையத்திற்கு முன் நின்று கைபேசியை பயன்படுத்திக் கொண்டிருக்கும் போது எதிர்வழியில் வந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் அவரை மெதுவாக நெருங்கி அவரின் கைபேசியை பறிக்க முயன்றான். அந்த சமயம் பார்த்து அருகில் இருந்த இளைஞர் ஒருவர் விரைவாக செயல்பட்டு அக்கைபேசியை பிடித்ததால் திருடனின் திட்டம் தோல்வியடைந்து தொடர்ந்து அவன் அவ்விடத்தை விட்டு தப்பி சென்று விட்டான். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் பரவி பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பலர் அந்த இளைஞரின் துணிவான செயலை பாராட்டி வரும் அதேவேளை சிலர் எதிர்மறையான கேள்விகளை தொடுத்துள்ளனர். அதாவது வலைத்தளவாசிகளில் சிலர் இதனை காட்சியமைக்கப்பட்ட நாடகம் என்றும் கூட்டம் மிகுந்திருக்கும் பகுதியில் எவ்வாறு திருடன் திருட முயல்வான் என்றும் தொடர்ந்து கருத்துரைத்து வருகின்றனர். இந்நிலையில் எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது சிறப்பு என்று மேற்கண்ட கேள்விக்கு சமூக ஊடக பயனர்கள் பதிலளித்துள்ளனர்.
கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை சாங்கி சர்வதேச விமான நிலையம் டெர்மினல் ஒன்றில் சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் அறிவிக்கப்படாத பொகேமோன் வர்த்தக காட்டுகளை கொண்டு வந்த இருபத்தைந்து வயது சிங்கப்பூர் இளைஞர் ஒருவர் வசமாக பிடிபட்டார். சோதனையின் போது அந்த நபர் அறிவிக்க வேண்டிய பொருட்கள் எதுவும் இல்லை என தெரிவித்திருந்தார். ஆனால் குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட விரிவான சோதனையில் அவரது பைகளில் பல்வேறு வகையான பொகேமோன் வர்த்தக காட்டுகள் மறைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த காட்டுகளின் மொத்த மதிப்பு சுமார் முப்பதாயிரம் சிங்கப்பூர் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களில் பொகேமோன் சென்டர் லிமிடெட் ஃபுக்குவாக்கோ எனும் நான்கு சிறப்பு பதிப்பு பெட்டிகளும் அடங்குகின்றன. இந்த வழக்கு மேல் விசாரணைக்காக சிங்கப்பூர் சுங்கத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சிங்கப்பூர் குடிநுழைவு மற்றும் சோதனை சாவடி அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கையில் வெளிநாட்டில் வாங்கப்பட்ட பொருட்கள் சுங்கவரி மற்றும் பொருள் சேவை வரி விதிமுறைகளுக்கு உட்பட்டதாக இருந்தால் அவற்றை கட்டாயம் அறிவிக்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு நினைவூட்டினர். மேலும் தங்களின் பொருட்கள் அறிவிக்கப்பட வேண்டியவையா என்பது பற்றி தெளிவில்லாத பயணிகள் சிவப்பு வெளி ரெட் சேனல் அல்லது சிங்கப்பூர் சுங்கவரி அலுவலகத்தில் அறிவிக்கலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக அமெரிக்கா தண்டனை வரிகளை விதித்த சில மாதங்களுக்கு பிறகு ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனக்கு உறுதியளித்ததாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதை உடனடியாக செய்ய முடியாது. இது ஒரு சிறிய செயல்முறை. இந்த செயல்முறை விரைவில் முடிவடையும் என அவர் கூறியதாக ட்ரம்ப் சுட்டிக்காட்டினார். ட்ரம்ப் வெளியிட்ட இந்த தகவலை இந்தியா உடனடியாக உறுதிப்படுத்தவில்லை. உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்துள்ள போதிலும் இந்தியாவின் நீண்டகால நட்பு நாடான ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை மோடி முன்பு தற்காத்து பேசியிருந்தார். ஆனால் புதிய அமெரிக்க தூதரும் ட்ரம்பின் நெருங்கிய அரசியல் உதவியாளருமான செர்ஜியோ கோர் சனிக்கிழமை புதுடெல்லிக்கு வந்த சில மணி நேரங்களுக்கு பிறகு அவரை சந்தித்ததன் மூலம் ட்ரம்புடனான உறவை சரி செய்ய மோடி விருப்பம் காட்டியதாக தெரிகிறது. ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு இந்தியாவின் இரண்டாவது நீண்ட காலம் பிரதமராக இருக்கும் மோடியுடனான தனது உறவுக்கு மரியாதை செலுத்துவதாக வெள்ளை மாளிகையில் ஆற்றிய உரையில் ட்ரம்ப் தெரிவித்தார். மோடி ஒரு சிறந்த மனிதர். அவரது அரசியல் வாழ்க்கையை தாம் அழிக்க விரும்பவில்லை என்றும் ட்ரம்ப் கூறினார்.